இந்த தேர்தலில் தமிழ் மனிதநேய மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் சேர்ந்து செயல்படுது.
அப்ப இணைந்து செயல்படுவோம்.
நாங்கள் வந்து கூட்டணியில் இடம்பெறலை.
ஆ
நாங்கள் தனித்த ஒரு மாற்று அரசியல் இயக்கம் ஒரு தளத்தில் நிற்கிறோம்.
ஆ
ஆனால் எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு வந்து காங்கிரஸ் அதை எதிர்ப்பது, அதை திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்க திமுகவையும் எதிர்ப்பது.
சரி.
அப்போ நாங்கள் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கிறோம். அது எங்களுடைய தனித்த மேடையில் நாங்கள் நின்று அதுக்கு எதிரான பரப்புரையை செய்வோம்.
அப்போ அதிமுகவோட கூட்டணி கிடையாது.
கூட்டணி கிடையாது. இந்த கட்சி நாம் தமிழர்
கூட்டணி அவங்களும்
சரி, அவங்களோட இணைந்து பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
கட்சி பண்ண மாட்டோம். நாம் தமிழர் கட்சி யாரோடும் கூட்டணி வைக்காது.
தனித்து பிரச்சாரம், தனித்து பிரச்சாரம்.
ஆமாம், அது வந்து 2016 நோக்கிய பயணத்திற்கு தான் இப்போ எங்கள் அண்ணங்களெல்லாம் நாங்கள் சேர்ந்து பேசி என்ன செய்யலாம்னு நம்ம முடிவு.
இந்த தேர்தலில் தனித்து போட்டின்னு
இந்த தேர்தலை நாங்கள் போட்டியிட மாட்டோம்.
சரி.
பரப்புரையில் பங்கேற்போம். தேர்தல் களத்தில் போய் பரப்புரையில் நாங்கள் பங்கேற்போம்.
சரி, காங்கிரஸ் வேட்பாளருக்கு எதிராக மட்டும்தானா இல்லை டிஎம்கே வேட்பாளருக்கு எதிராக மட்டும்?
காங்கிரஸ் திமுகவுக்கு எதிராக பரப்புரை செய்வோம்.
அதிமுக கூட்டணிக்கு ஆதரவா செயல்படும் பிரச்சாரம் பண்ணுவீங்க.
நாங்கள் கருணாநிதியை வீழ்த்தி ஜெயலலிதா முதலமைச்சராக்குவதோ, ஜெயலலிதா வீழ்த்தி கருணாநிதியை முதலமைச்சராக்குவதோ எங்கள் கொள்கை முடிவு இல்லை, எங்கள் நோக்கமும் அல்ல. நாங்கள் அரசியல் மாற்றத்திற்கு, ஆட்சி மாற்றத்துக்கு போராடுகிற போராளிகள் அல்ல.
அவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்தணும், அதுதான் ஒரே நோக்கம்.
அரசியல் மாற்றம், அமைப்பு மாற்றம், அடிப்படை மாற்றத்துக்கு போராடுகிற புரட்சியவாதிகள். எங்கள் நோக்கம் வந்து என் இனத்தை அழிச்சு முடித்த காங்கிரஸ் கட்சியை என் தாய்மண்ணிலிருந்து அழிக்கிறது. எந்த பதவிக்காக என் இனத்தின் அழிவிற்கு துணை நின்றீங்களோ அந்த பதவியில நீ உங்களுக்கு தராமல் தடுப்பது, அதை எதிர்த்து பரப்புரை செய்வது, இதுதான் எங்கள் நோக்கம்.
ரைட் ரைட், புரியுது புரியுது.
சரி, இப்போ
அது யாருக்கு லாபமாக வருது நட்டமாக வருதுன்னா நம்ம கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
அது அவங்க
சரி,
சார், நீங்க அதிமுகவில் இணைஞ்சு செயல்படுங்க.
நாங்கள் வந்து அரசியல் கட்சி, அதனால் வந்து கூட்டணியில் இணைந்து தான் செயல்படுறோம்.
அவங்க வந்து கூட்டணி.
Thank you sir.
அரசியல் மட்டுமல்ல, சமூக தளம் தனியான தளம். இப்போ நாங்கள் பேசுகிறது சமூக தளத்தில் இணைந்து செயல்படுவதை பற்றி பேசுகிறோம்.
இப்போ எங்கள் அண்ணன் வந்து காங்கிரஸ் எதிர்த்து நின்னாங்கன்னா நான் எங்கள் அண்ணனுக்கு ஓட்டு கேட்பேன்.
Ah, okay.
புரியுதுன்னு நினைக்கிறேன்.